அதாவது நம்ம ஐந்தாம் ஆறாம் நூற்றாண்டில் வெளியான ஒரு புத்தகம் வந்து திருமந்திரம். அந்த திருமந்திரத்துல மருந்துக்கு ஒரு இலக்கணம் இருக்கு. மறுப்பது உடல் நலம், மறுப்பது உடல் நலம் மருந்தனலாகும், மறுப்பது உளநலம் மருந்தனச்சாலும், மறுப்பது இனி நோய் வாராதிருப்ப மறுப்பது சாவை மருந்தனலாமே அப்படின்னு சொல்லி அந்த திருமந்திர பாடல். மறுப்பது உடல் நலம், பிசிக்கல் இல்னஸை மறுக்கணும். பிசிக்கல் இல்னஸ் சரியா வர்ற மாதிரி அந்த அதுக்குரிய உடல் நலத்துக்கு தீங்கான நோயை மறுக்கணும். மறுப்பது உளநோய், மறுப்பது உடல் நோய், மறுப்பது உளநோய், உள்ளத்தில் ஏற்படக்கூடிய நோய்களையும் மறுக்கணும். அதுதான் மருந்தனச்சாலும் மறுப்பது இனி நோய் வாராதிருப்ப. மூணு விஷயங்களை ஒரு ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்னாடியே மறுப்பது உடல் நோய் மருந்தனலாம், மறுப்பது உளநோய், உடல் நலத்தையும் உள்ள நலத்தையும் நம் தமிழ் சமூகம் என்றைக்கோ ஒருங்கிணைந்து பேசியிருக்கிறது. அந்த நகர்வு வருவதற்கு ஆயிரத்தி ஐநூறு வருஷம் நவீன உலகத்துக்கு கிடைச்சது. ஒரு ஐம்பது ஆண்டுகள் கடந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுல இருந்து இப்ப ரெண்டாயிரத்தி இருபதுக்கு வந்துட்டோம். ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தி ஒண்ணுல வந்துட்டோம். ரெண்டாயிரத்தி இருபதுல இந்த கோவிட் பெருந்தொற்று பெரிய அளவில் உலகில் அஹ் பெரிய இழப்புகளை உண்டாக்கி கொண்டிருக்கும் போது மீண்டும் நலம் குறித்த விவாதங்கள் பெரிய அளவுல நடந்துச்சு. நம்ம எவ்வளவு எஃபர்ட் போட்டிருக்கோம், எவ்வளவு கம்யூனிகபிள் டிசீஸ் வராம இருக்கிறதுக்கு இடம் எடுத்திருக்கிறோம், நான் கம்யூனிகபிள் டிசீஸ்ல பெரிய லெவல்ல பிரச்சனை போயிட்டு இருக்கு, அதை பத்தி எல்லாம் யோசிச்சுட்டு இருக்கோம். ஆனால் இப்படி கரோனா பெருந்தொற்று சூறையாடி கொண்டிருக்கிறது, என்ன காரணம், ஏன், எதை இழந்தோம், எது விட்டு போச்சுன்னு உலகம் முழுக்க இருக்கக்கூடிய பல்வேறு விஞ்ஞானிகள் தொடர்ந்து விவாதித்துக் கொண்டே இருந்தாங்க. இந்த விவாதித்து புதிதாக சொன்னார்கள், இனிமேல் இந்த நலம் என்பதை வந்து ஒரு மனிதன் சார்ந்து யோசிக்கிறது தான் இப்ப பிரச்சனையா இருக்கு. இந்த ஒட்டுமொத்த உலகத்தினுடைய இயக்கமும் மனிதனை மையப்படுத்திய ஒரு இயக்கமாக மாறியதுதான் பிழை என்பதை வந்து மிகச்சரியாக புரிந்து கொண்ட ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபதுன்னு சொல்லலாம். அதாவது நமக்கெல்லாம் தெரியும், இந்த கொரோனா பெருந்தொற்றுங்கிற ஒரு விஷயத்தை பற்றிய சர்ச்சைகள் உலகம் எங்கும் எப்படியெல்லாம் ஆரம்பித்தன, எப்படியெல்லாம் இன்றும் ஊகங்களில் இருக்கின்றன என்பதெல்லாம் நமக்கு தெரியும். ஆஹ் சீனாவில் வந்து உகான் நகரத்தில் இருந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பது டிசம்பர்ல வெளியாக ஆரம்பிச்சப்ப அன்றைக்கு இருந்து இன்றைக்கு வரைக்கும் இந்த கிருமி எப்படி உருவாகி இருக்கும், எப்படி வந்திருக்கும் என்ற ஊகங்கள், பல ஊகங்கள் அறிவியலாளர் மட்டத்தில், வரலாற்றாளர்கள் மட்டத்தில் நிறைய இருந்து கொண்டிருக்கு. சீனாவில் வந்து உகானில் இருக்கக்கூடிய ஒரு வைரஸ் ஆய்வு நிலையத்திலிருந்து வெளியானதா, மரபணு மாற்றப்பட்ட ஆய்வுகள் நிறைய நடந்து கொண்டிருக்கின்றனதே, அறமற்று நடக்கிறதா, அதில் பிழையாக கசிந்ததா, எறும்பு திண்ணிகளிடமிருந்து வந்துச்சா, இப்படி பல ஊகங்கள் ஆங்காங்கே இருந்து கொண்டிருக்கிறது. எப்படி எடுத்துக்கொண்டாலும் அது இல்லது இல்ல இல்ல இது பெரு வல்லரசு நாடுகள் வந்து ஒரு மிகப்பெரிய பயோவார், கண்ணுக்கு தெரியாமல் நடத்தப்படுகின்ற பயோவார் என்று பேசக்கூடியவர்களும் இருக்காங்க. எப்படியாக இருந்தாலும், அது என்னவாக இருந்தாலும், அடிப்படையில் யோசித்து பார்த்தால் மனிதன் நேரடியாகவோ இல்ல மறைமுகமாகவோ நடத்தக்கூடிய விஷயமாக வைத்துக் கொண்டாலும் இந்த கோவிட் பெருந்தொற்றிற்கான அடிப்படை காரணம் மனிதன் தான். மனிதன் இந்த சூழலில் நடத்திய வன்முறைகள், நேரடியாகவோ மறைமுகமாகவோ நடத்திய வன்முறைகளின் விளைவுதான் இப்படியான பெருந்தொற்றுகள் என்பதில் எந்தவித மாற்றமும் இல்லை.